ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் தமிழர் சங்கத்துக்கு மிரட்டல் விடுத்த தெலுங்கர். நாளை திருவண்ணாமலைக்கு ஐந்தாம் தமிழர் சங்கம் வேண்டுதலை வைக்க வரோம்னு சொல்லியிருந்தோம். அந்த விழயத்தை பார்த்துட்டு டாக்டர் உஷாராணி என்ற தெலுங்கர் ஐந்தாம் தமிழர் சங்கத்துக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க. அந்த ஆடியோவை போட்டு காமிக்கிறோம், கவனமாக பாருங்க.
ஆ
ஆ, ஐயா, நாளைக்கு திருவண்ணாமலை கோயிலுக்கு வர சொல்லியிருக்கீங்க.
ஆமா. நீங்க உங்க யாரு?
ஆமா. எத்தன மணிக்கு? என் பேரு ராணியா. என் பேர் ராணி. நானு தென்காசியில இருந்து பேசுறேன்.
ஓ!
நான் எப்படியும் வந்து பழனிக்கு போகணுங்கிற ஐடியால இருந்தோம்.
சரிங்க.
நாளைக்கு காலையில கிளம்பி, சரி சரி திருவண்ணாமலைக்கு வந்துடலாமான்னு.
ம், ம். ம், ம்.
இப்போ என்ன அஜெண்டாயா?
என்ன அஜெண்டான்னா?
இல்ல நம்ம ஆசீவகம் பத்தி பேச போறோமா? இல்ல வேற என்ன எதுக்காக அப்படிங்கிறதுக்காக கேட்கிறேன். வேற ஒண்ணும் தகவல் ஒண்ணும் அதுல போடல நீங்க. அதான் கேட்கிறேன்.
ஆமா. தகவல் ஒண்ணும் போடல. அது வந்து நம்ம தெலுங்கர்கள் ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்குங்க இல்லையா?
ம். ஆமா. ம்.
அதனால நம்ம எல்லாம் போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் மாரி அங்கே ஒரு கோயில்ல கூட்டம் போட்டு பேசிட்டு, நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிற மாரி கடவுள்ட்ட அவ்வளோதான்.
ம். சரி.
ஏன்னா நம்ம வந்து போராட்டமெல்லாம் பண்ண மாட்டோம்.
கடவுள்ட்ட. ம். சரி.
அதுக்காண்டி சொல்றேன். வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ சரி. கடவுள்ட்ட வேண்டுதல் வைக்கிற மாதிரியா?
ம். அந்த மாரி தான். வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா ஃபேமிலில நெறைய பேர் வருவாங்க இல்லைங்களா?
சரி.
ம். அதுக்காண்டி தான்.
என்ன திருவண்ணாமலையார் கோயில் வந்து நமக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்கிறாப்ல. தமிழர்களுக்கு மட்டும் தான் இருக்கணுன்ற மாரியா?
இல்ல இது ஒரு பேரணி மாரி போற மாரி தான். எல்லாருமே ஒரு பச்சை வேட்டி, வெள்ள கலர்.
இல்ல வேண்டுதல் வந்து என்ன வேண்டுதல்ன்றேன்.
வேண்டுதல் பொதுவா எல்லாரும் நல்லா இருக்கணும் தான். நம்ம என்னன்னா, ஒரு பேரணி மாரி போவோம் ஃப்ளெக்ஸ் அடிச்சுட்டு.
இல்ல தெலுங்கர்கள் வந்து ஆக்கிரமிக்கிறாங்கன்றீங்க இல்லையா?
அதாவது
அதுக்காக கேட்கேன்.
ம். ஆமாமா. அதுக்காண்டி ஒரு பேரணி மாரி போப்போறோம். ஒரு 100 பேர் 200.
ஐயா, அது கோவிலே வந்து பல்லவர் கட்டின கோயில், அவன் தெலுங்கன். அடுத்து சோழர்கள் கட்டின கோயில், அவங்க கட்டினாங்க, அவங்களும் தெலுங்கர்கள். ராஜராஜ சோழன்லாம் தெலுங்கன். அதுக்கப்புறமா கிருஷ்ணதேவராயர் தான் ஃபுல்லா எடுத்து கட்டியிருக்காரு, அவரு கன்னடன். அதுக்கப்புறம் நாயக்கர் கட்டியிருக்காங்க, அவங்க தெலுங்கர். ஒட்டு மொத்தமா தெலுங்கர்களும் கன்னடனும் கட்டின கோயில தமிழர்களான நீங்க வந்து உட்கார்ந்துகிட்டு தெலுங்கு அங்க இருக்கான் இருக்கான்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஓ!
சும்மா நான் தெலுங்கரே தான், தெலுங்கரே தான்.
நீங்க
நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன கிறுக்குத்தனமா ஏதோ யூடியூப் போடுறீங்கன்னு பார்த்தா அங்கேயும் பண்றீங்களா?
சரி, சரி.
பண்ணுங்க பண்ணுங்க, அதான் என்ன பண்ணுங்கன்னு. ஆனா இந்த இதெல்லாம் இந்த நாலேஜ் உங்களுக்கு தெரியுமா? கோயிலை கட்டினது யாருன்னு?
யார் ராஜராஜ
பல்லவர் காலத்துல கட்டினது, ராஜராஜ சோழன் காலத்துல, பட் சோழர்கள் காலத்துல கட்டினதுன்னு ஆதாரம் வச்சிருக்கேன், செப்பேடு ஆதாரங்களையுமோ.
அதான் ராஜராஜ சோழன் தெலுங்குங்கிறீங்களே நீங்க.
என்ன தமிழர்னு நீங்க சொல்லிக்கிறீங்களே, பூர்வகுடின்னு, பூர்வகுடி பூராத குடி எல்லாம் பாண்டியர்கள் தமிழர்கள் செய்த ஒரே இது பாண்டிய மன்னன் அதற்கு சில தானங்கள் வழங்கி இருக்கிறாருங்கிறது மட்டும்தான், மானியங்கள் கொடுத்திருக்காரு, தானம் கொடுத்தாருங்கிற கல்வெட்டுக்கள் மட்டும்தான் இருக்கே தவிர வேற நீங்க இப்படி இந்த ஓசிச்சோறுதிங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்லை. வல்லாளன் சிறந்த பக்தாரா இருந்திருக்காரு. எதற்காக இப்படி எல்லாம் அலைகிறீங்க? என்ன கிடைக்குது உங்களுக்கு இதுல? மக்களை பிரிவு பண்ணி இப்படி பேசுறதுல என்ன கிடைக்குது?
ஒரு கிறுக்கு மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா பாக்குறேன், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. ஐந்தாம் சங்கம்னா என்ன மைத்து சங்கமா வச்சுக்கிட்டு என்னய்யா அது வயசுல, இந்த வயசுல நல்ல உண்மையிலே சொல்றேன்.
கொஞ்ச நாள் தான்மா. இன்னும் கொஞ்ச நாள் தான். உங்கள விரட்டி அடிச்சிடுறோம். நீங்க வெயிட் பண்ணி பாருங்க.
விரட்டி உங்களை இங்க பாருங்க, நான் உங்களை விரட்டி அடிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன்.
நீங்க
அப்படி சொன்னா உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடும்.
இல்ல, இல்ல. நீங்க 5ஆம் மயிறு சங்கம்ன்னு சொல்றீங்கல்ல. நீங்க வார்த்தைய கரெக்ட்டா என்ட்ட பேசுறீங்களா?
ஆமா, இல்ல இல்ல, நீங்க தானே வந்து எல்லாம் கரெக்ட் இதெல்லாம்.
ஆ? ஒரு பொம்பளையா ஒரு பசங்கள்ட்ட பேசம்போது, சங்கத்தில ஒரு நிர்வாகிட்ட பேசும்போது ஒரு மரியாதையா பேச தெரியாதா உங்களுக்கு? ஆ?
அப்படியா? நீங்க தானே வந்து சொல்லிட்டீங்க மயிறு புடுங்கிறது இதெல்லாம் வந்து உண்மையான தமிழ் வார்த்தைகள்னு நீங்க தானே சொல்லிட்டீங்க.
இப்படியா பேச நான் என்ன சொன்னோம்? யார் சொன்னா? இப்ப 5ஆம் மயிறு சங்கம்ன்னு சொன்னீங்க இல்லையா?
அப்போ நீங்க சொன்னா அதெல்லாம் சரியான தமிழ் வார்த்தைகள், நாங்க சொன்னா அது கெட்ட வார்த்தையாகுதா?
இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பேசாம இருங்க.
எப்படி எப்படி?
நாளைக்கு நடக்க போறத நீங்க உட்கார்ந்து கவனிங்க. புரியுதா?
வர்றேன் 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 வந்து
ஃபோன வைங்க. மேல.
இந்த தெலுங்கு வந்தேரிகளுக்கு என்ன திமிரு இருக்குது பார்த்தீங்களா? ஓசி சோறு தின்னும் தமிழர்களாம், தமிழர்கள் கிறுக்குத்தனமாக பண்ணிகிட்டு இருக்கோமா, ஐந்தாம் மயிறு சங்கம்னு சொல்கிறாங்க.
வேற நீங்க இப்படி இந்த ஓசிச்சோறுதிங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்லை.
தெலுங்குன்னு சொல்றீங்களா நீங்க?
தமிழர்னு நீங்க சொல்லிக்கிறீங்களே, பூர்வகுடின்னு, பூர்வகுடி பூராத குடியெல்லாம் ஐந்தாம் சங்கம்னா என்ன மைத்து சங்கமா வச்சுக்கிட்டு என்னய்யா அது வயசுல, இந்த வயசுல?
ஏங்க, நம்ம திருவண்ணாமலைக்கு நாளைக்கு வரோன்னு தானே சொன்னோம், வேண்டுதல் வைக்க போகிறோம் தானே சொன்னோம். அதுக்கு ஏன் இந்த தெலுங்கு வந்தேரிகள் தொட நடுங்குறாங்க? இவங்களுக்கு என்ன அவ்வளோ பயமா? நிச்சயமாக ஐந்தாம் தமிழர் சங்கம் நாளை திருவண்ணாமலைக்கு செல்ல தான் போகிறோம். நண்பகல் 11 மணி அளவில் அண்ணாமலையார் கோயில் ராஜகோபுரம் அருகில் தமிழர்கள் அனைவரும் வந்துருங்க. வெள்ளை பச்சை உடை அணிஞ்சு வாங்க. நம்ம கூட்டத்துக்குள்ள தெலுங்கர்களும் பிராமணர்களும் நுழைய கூட செய்வாங்க. பார்த்துப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். தமிழர்கள் தமிழ்நாட்டில் உள்ள கோயிலுக்கு வழிபட போகும்போது இப்படி மிரட்டல் விடுப்பாங்க. தமிழர்களை ஓசிச்சோறு கிறுக்குன்னு சொல்லி அசிங்கப்படுத்துவாங்க. நம்மளாம் பார்த்துட்டு சும்மா இருக்கணும். நாளைக்கு நம்ம திருவண்ணாமலைக்கு போய் வேண்டுதல் வைக்க தான் போகிறோம். அதை நம்ம லைவில் போட தான் போகிறோம். யார் வந்து தடுக்கிறாங்கன்னு பார்த்துடலாமே. நாளை அனைவரும் திருவண்ணாமலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.